சங்கீதம் பத்தொம்போது ஏழின்படி வேதம் எப்படிப்பட்டது? சங்கீதம் ஒன்று இரண்டின்படி எதில் பிரியமாயிருக்க வேண்டும்? சங்கீதம் ஒன்று இரண்டின்படி வேதத்தில் எப்பொழுதெல்லாம் பிரியமாயிருக்க வேண்டும்? சங்கீதம் நூற்றி பத்தொம்போது பதினெட்டின்படி வேதத்தின் அதிசயங்களை பார்க்க எவைகள் திறக்கப்பட வேண்டும்? சங்கீதம் நூற்றி பத்தொம்போது ஒன்றின்படி யார் பாக்கியவான்கள்? சங்கீதம் தொண்ணூற்றி நான்கு பதிமூன்றின்படி ஒருவன் போதித்தால் எதை கொண்டு போதிக்க வேண்டும்? நீதிமொழிகள் ஆறு மூன்றின்படி கட்டளை, வேதம், போதக சிட்சை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நீதிமொழிகள் இருபத்தெட்டு நான்கின்படி வேத பிரமாணத்தை விட்டு விலகுகிறவர்கள் யார்? ஏசாயா ஒன்று பத்தின்படி எதை கேட்க வேண்டும்? எதற்கு செவி கொடுக்க வேண்டும்? ஏசாயா எட்டு இருபதின்படி எதை கவனிக்க வேண்டும்? ஏசாயா நாற்பத்தி இரண்டு நான்கின்படி வேதத்திற்காக எவைகள் காத்திருக்கும்? ஏசாயா நாற்பத்தி இரண்டு இருபத்தி ஒன்றின்படி வேதத்தை குறித்த தீர்க்கதரிசனம் என்ன? ஏசாயா ஐம்பத்தி ஒன்று நான்கின்படி வேதம் யாரிடத்திலிருந்து புறப்படும்? ஏசாயா ஐம்பத்தி ஒன்று ஏழின்படி இந்த ஜனங்கள் வேதத்தை எங்கு பதித்திருப்பதாக வாசிக்கிறோம்? ஆமோஸ் இரண்டு நாற்பத்தி ஒன்றின்படி கர்த்தருடைய வேதத்தை என்ன செய்ய முடியும்? மல்கியா இரண்டு ஆறின்படி அவன் வாயில் இருந்தது என்ன? மல்கியா இரண்டு ஏழின்படி வேதத்தை எங்கு தேடுவார்கள்? மல்கியா இரண்டு எட்டின்படி அநேகரை வேதத்தை குறித்து என்ன செய்ய முடியும்? ஒன்று பேதுரு இரண்டு ஐந்தின்படி கிறிஸ்துவிற்குள்ளாக ஒருவர் எப்படி கட்டப்படுகிறார்? ஒன்று பேதுரு இரண்டு ஒன்பதின்படி இந்த ஆசாரிய கூட்டத்தின் வேலை என்ன?